மாணவர்களே, நம்ம வகுப்புல இரண்டாம் வகுப்பு மாணவர்களும் வந்திருக்காங்க. அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்னதா ஒரு உயிர்மெய் எழுத்துக்கள்ல முதல் வரிசையில இந்த நா மூணு நாவும் எப்படி சொல்றதுன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதுல நாலாம் வகுப்புலையுமே நிறைய பேர் எல்லாருமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நாவை வந்து எப்படி உச்சரிக்கிறதுனே தெரியல இல்லையா? அதனால இந்த நாவை நம்ம எப்படி உச்சரிக்கலாம்னு சொல்றேன். இந்த நா பார்த்தீங்களா, மூணு சுழி நான்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? இந்த நாவுக்கு பக்கத்துல டா இருக்கு இல்லையா, அதனால இது டன்னகர நா. ஓகேங்களா? டன்னகரம். இது பேர் என்ன? டன்னகர நா. அடையாளமா சொல்லணும், சரிங்களா? இந்த நாவை வந்து மூணு சுழி நான்னு சொல்லக்கூடாது. டன்னகரம், சரிங்களா? டன்னகர நா. அடுத்தது பாருங்க, இந்த நா இது தா பக்கத்துல இருக்கிறதுனால தன்னகரம். என்னது? தன்னகர நா, சரிங்களா? இதை வந்து நான்னு சாதாரணமா சொன்னா அடையாளம் தெரியாது. தன்னகர நா அப்படின்னு சொன்னோமா நமக்கு அடையாளம் தெரியும், சரிங்களா? தன்னகர நா. அடுத்தது இந்த நாக்கு பாருங்க, ரெட்டை சுழி நான்னு சொல்லக்கூடாது. ரா பக்கத்துல இருக்கிறதுனால இது ரன்னகர நா. ஓகேங்களா? என்னன்னா ரன்னகர நா. புரியுதுங்களா? இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், இது என்னன்னா? டன்னகரம். டா பக்கத்துல இருக்கிறதுனால டன்னகர நா, சரிங்களா? இந்த நா அடுத்தது பாருங்க, கா பக்கத்துல இருக்கிறதுனால இது கண்ணகர நா. இது ரா பக்கத்துல இருக்கிறதுனால இது ரன்னகர நா. ரெண்டாவதுக்கு புரியுதா? நாலாவதுக்கு புரியுதா? ஓகே, நன்றி, மிக மிக நன்றி. இதை ஞாபகம் வச்சுக்கணும், மறக்க கூடாது, சரிங்களா? எப்பயுமே இத என்னன்னு சொல்லணும்? தன்னகரனா. இது என்னது? தன்னகரனா, ரன்னகரனா, சரிங்களா?
Yes.
ஒருத்தரை கேட்கலாம், எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
Miss.
Sabithasri, இப்ப நல்லா சத்தமா சொல்லுங்க. இது என்ன நான் சொல்லுங்க,
தன்னகரம்.
சத்தமா சொல்லுங்க.
தன்னகரம்.
டன்னகரம். கிளாப் பண்ணுங்க இந்த பாப்பாக்கு. Very good. அடுத்தது சொல்லுங்க.
தன்னகரம்.
நல்லா தன்னகரனா. Okay, very good. இது என்னன்னு சொல்லுங்க.
தன்னகரம்.
என்னது?
ரன்னகரம்.
Very good, super Sabitha. ஒரு கிளாப் பண்ணு. Very good, very good, very good, super. மறக்கக்கூடாது. ஏம்மா சொல்லுங்க நீங்க.
தன்னகரம், தன்னகரம் ரன்னகரம்.
ஆ, நல்லா சொல்லுங்க இது.
தன்னகரம்.
என்னது?
தன்னகரம்.
Very good. அப்புறம் அடுத்தது?
தன்னகரம்.
ஆ, நல்லா இன்னொரு தடவை சொல்லுங்க.
தன்னகரம்.
சூப்பர். ஆ.
ரன்னகரம்.
அருமை அருமை. சரண்யாக்கு ஒரு கிளாப் பண்ணுங்கடா. Very good, very good. எப்பயும் மறக்கக்கூடாது. தர்ணீஸ், நீங்கள் சொல்லுங்க.
தன்னகரம் தன்னகரம்.
இருங்க இருங்க, இதை முத சொல்லுங்க. ஆ, நல்லா உச்சரிப்புங்க. ஆ, சொல்லுங்க.
தன்னகரம்.
நல்லா இருங்க. ஆ, சொல்லுங்க.
தன்னகரம்.
Very good, very good. ஆ.
தன்னகரம்.
Very good.
ரன்னகரம்.
Super Dharanish, நன்றி. சூப்பர் சூப்பர். மறக்கக்கூடாது. ஆ, எப்பயும் அதை தான் அந்த மாதிரி தான் சொல்லணும். ஓகேம்மா, சொல்லுங்கம்மா.
தன்னகரம்.
Very good.
தன்னகரம்.
Very good.
ரன்னகரம்.
Super. ஞாபகம் வச்சுருக்கணும், எப்பயுமே இப்படி தான் சொல்லணும். சரிங்களா? Okay, thank you. நந்தினிமா சொல்லுங்கம்மா.
தன்னகரம்.
Very good.
தன்னகரம்.
ஆ.
தன்னகரம்.
ஆ, சூப்பர். கிசாந்தனிக்கு ஒரு கிளாப் பண்ணு. Very good, super. ஏன் சொல்லுங்கண்ணே.
தன்னகரம்.
ஆ.
தன்னகரம்.
ம்.
தன்னகரம்.
இன்னும் ஒரு தடவை சொல்லு பார்க்கலாம்.
தன்னகரம்.
ஆ.
தன்னகரம்.
இது நல்லா சொல்லுங்க இதை.
தன்னகரம்.
Very good. ஆ.
ரன்னகரம்.
Super. கை கொடுங்க. Very good, very good, super. ஆ, இல்லை சொல்டா.
தன்னகரம் தன்னகரம்.
ஆ, எனக்கு ஒரு சந்தேகம், நல்லா உச்சரிச்ச மாதிரி தெரியல. கொஞ்சம் நல்லா சத்தமாக சொல்லுங்கள்.
தன்னகரம்.
Very good, very good. ஆ.
தன்னகரம்.
அருமை.
ரன்னகரம்.
வெரி குட் தேனிலா, சூப்பர். ஞாபகம் வச்சுக்கணும். ஆ, எப்பயும். ஓகே. ரித்திகா ஸ்ரீ சொல்லுங்க நீங்கள்.
தன்னகரம்.
ஆ.
தன்னகரம்.
ஆ.
ரன்னகரம்.
அருமை, very good.
Thank you miss.
Welcome. Super. Kausika சொல்லுங்க, கௌசிகா சொல்லுங்க.
தன்னகரம் தன்னகரம் ரன்னகரம்.
எனக்கு தெளிவாகவே புரியல. கௌசிகா, நல்லா சத்தமாக சொல்லுங்க பார்க்கலாம். இது என்னது?
தன்னகரம்.
Very good.
தன்னகரம்.
ஆ, அருமை அருமை.
Thank you.
Very good, super. ஞாபகம் வச்சுக்கணும். ஆ, இஸ்கா முருகன், அது சொல்லுங்க கரெக்டா.
தன்னகரம்.
ஆ.
தன்னகரம் ரன்னகரம்.
Very good, super.
Thank you miss.
செம. ஆ, சூப்பர் சூப்பர். ஆ, சொல்டா.
தன்னகரம்.
தன்னகரம் ரன்னகரம்.
Very good Brinda, super. ஞாபகமாக வச்சுக்கணும். சீக்கிரமா சொல்லுங்க.
தன்னகரம்.
Very good.
தன்னகரம் ரன்னகரம்.
அருமை, சூப்பர். ஞாபகம் வச்சுக்கணும். ஆ மாரிமுத்து சொல்லுங்க.
தன்னகரம்.
Very good. பாருங்க நான்.
தன்னகரம்.
Very good.
தன்னகரம்.
ம்.
ரன்னகரம்.
Very good, super.
Thank you miss.
Welcome. Navaneetha Sreema சொல்லுங்கடாம்மா.
தன்னகரம் தன்னகரம் தன்னகரம்.
எனக்கு கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்க பார்க்கலாம், தெளிவா.
தன்னகரம்.
ஆ, very good.
தன்னகரம்.
ஆ.
தன்னகரம்.
Very good Navaneetha, super. ஞாபகம் வச்சுக்கணும். ஆ, கீத் சொல்லுங்க.
தன்னகரம்.
Very good.
தன்னகரம்.
ஆ.
ரன்னகரம்.
Very good Maheth, super.
Thank you miss.
Welcome. Kiruthika சொல்லுங்க.
தன்னகரம் தன்னகரம் ரன்னகரம்.
Very good, super.
Thank you miss.
ம், ஓகே, welcome. தன்யம்மா சொல்லுங்க.
தன்னகரம் தன்னகரம் ரன்னகரம்.
Very good Dhanya, super. Okay, thank you, welcome.